குடும்பத்தில் ஒரே விதமான பிரச்சனைகள், ஒரே விதமான கஷ்ட நஷ்டங்கள் ஏன் தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கர்ம ஜோதிடம் என்று ஒன்று பார்க்கப்படுது. அந்த கர்ம ஜோதிடத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக GK astro voice app அப்படிங்கிற மூலியமா எங்களை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய எல்லா பிரச்சனைக்கும் எளிமையான தீர்வு கிடைக்கும்.
Download now.
அனைவருக்கும் வணக்கம். மதா பிதா குரு தெய்வங்களை வணங்கி எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணனை வணங்கிக் கொள்வோம். அவர்கள் அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேர் அறிவையும் பிரபஞ்ச ஞானத்தையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். அனைவரையும் gkastro அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு, எல்லாருக்குமே தோஷம் இருக்குமா? அப்போ தோஷமே இல்லாத ஜாதகம் இல்லையா? தோஷத்தை யாருமே ஜெயிக்க முடியாதா அப்படின்னு ஒரு கேள்வி வந்தால் அதுக்கான ஆன்சர் என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு பார்க்க போகிறோம். தோஷத்தை வெல்லக்கூடிய அல்லது தோஷம் இருந்து செயல்படாத ஜாதகங்கள் எப்படி இருக்குன்னா, பஞ்சமகா புருஷ யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான யோகங்கள், ஐந்து யோகங்கள்ல ஏதேனும் ஒன்றுக்கும் மேற்பட்ட யோகம் உள்ள ஜாதகத்தை தோஷங்கள் ஒன்றும் செய்வதில்லை. அப்போ தோஷம் ஒன்றுமே செய்யாதுன்னு தோஷம் இருக்குன்னு அது அவங்க குழந்தைகளுக்கோ மனைவி மக்களுக்கோ மத்தாளுக்கு போகலாம். அந்த ஜாதகரை அதை அசைத்து பார்ப்பதில்லை. அவர் ஒரு புகழ்பெற்ற அடையாளம் உள்ள மனிதராக அவர் சிறந்து விளங்குகிறார் அப்படிங்கிறது தான் ஆய்வுடைய ஆணித்தரமான வாதம். இந்த பஞ்சமகா புருஷ யோகம் அப்படிங்கிறது எந்தெந்த கிரகங்களால வருது அப்படின்னா, ragukethuனால இந்த யோகம் வராது, சூரியன் சந்திரனால இந்த யோகம் வராது. மீதம் இருக்கக்கூடிய செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி இந்த ஐந்து கிரகங்களால மட்டுமே ஏற்படக்கூடிய யோகங்கள். இந்த யோகத்தோட முக்கியமான பங்கு என்ன அப்படின்னா, உங்க அடையாளத்தை வேகமா வெளிப்படுத்தி காட்டுறது. இது நம்பர் ஒன். நம்பர் டூ, என்ன தோஷம் இருந்தாலும் அது உங்களை பாதிக்காம பக்கத்துல வந்துட்டு திரும்பி போறது. இது ஒரு அற்புதமான விஷயம். மூணாவது, உங்க தேவைகள் எதுவோ அது உங்களுக்கு இயல்பா கிடைக்கிறது. மற்றவனுக்கு கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் உங்களுக்கு சாதாரணமாக கிடைக்கும். இதெல்லாம் உங்களுக்கு அந்த பஞ்சமகா புருஷ யோகத்துல கிடைக்கக்கூடிய அற்புதமான விஷயங்கள். நல்ல விசுவாசமுள்ள வேலைக்காரங்க கிடைப்பாங்க. நீங்க எங்க போனாலும் அங்க ஒரு விசுவாசியும் கூடவே இருப்பார். இதெல்லாம் பஞ்சமகா புருஷ யோகத்துல இருக்கிற விஷயம். இந்த பஞ்சமகா புருஷ யோகம் எப்படி இருக்கக்கூடாது அப்படின்னா, பஞ்சமகா புருஷ யோகம் இருக்கிற அந்த ஜாதகம் லக்கணத்துக்கு மறையக்கூடாது.
இந்த பஞ்சமகா புருஷ யோகம் சொல்லக்கூடிய குரு, சுக்கிரன், சனி, செவ்வாய், புதன் இந்த அஞ்சு கிரகத்தினால வரக்கூடிய யோக அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல இந்த கிரகங்கள் யாரேனும் ஒருவர் கேந்திரத்தில் தான் பலம் பெறணும். ஆட்சி உச்சம் பெறலாம், திக் மூல திரிகோணம் பெறலாம். இதுதான் முக்கியமான விதி. இந்த அஞ்சு கிரகம் சொன்ன மாதிரி செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி இந்த அஞ்சு பேரும் இந்த அஞ்சு பேர்த்தில் யாரையும் ஒருவர் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்டவர் லக்கணத்திற்கு கேந்திரத்துல பலம் பெறணும். அதுதான் விதி. லக்கணத்திற்கு கேந்திரத்தில் பலம் பெற்றது பஞ்சமகாபுருஷ யோகம். மகாபுருஷ யோகம் இந்த அஞ்சு கிரகம் இருந்தால் பஞ்ச மகாபுருஷ யோகம். அப்போ ஒரு யோகம் இருந்தால் பத்தாது, ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இருக்கணும். உதாரணமா ஒரு மிதுன லக்கணம், பத்துல சுக்கிரனா இருக்கார், கேந்திரத்தில் பலம் பெறுகிறார், அவர் உச்சம் அடைகிறார், அவர் ஒரு திரிகோணாதிபதியா இருக்கிறார். அப்ப இங்க சுக்கிரனால் ஏற்படக்கூடிய பஞ்சமகா புருஷ யோகம் அவருக்கு அபரிவிதமாக உண்டு அப்படின்னு அர்த்தம். இந்த யோகங்களுக்கு ஒரு பேர் சொல்லணும் அப்படின்னா, செவ்வாயினால் ஏற்படக்கூடிய யோகத்துக்கு ருச்சிக யோகம்னு சொல்லலாம். புதனால் ஏற்படக்கூடிய யோகத்துக்கு பத்திர யோகம்னு சொல்லலாம். குருனால் ஏற்படக்கூடிய யோகத்துக்கு ஹம்ச யோகம்னு சொல்லலாம். சுக்கிரனால் ஏற்படக்கூடிய யோகத்துக்கு மாளவியா யோகம்னு சொல்லலாம். சனினால் ஏற்படக்கூடிய யோகத்துக்கு சச யோகம்னு சொல்லலாம். இதுதான் யோகத்தோடைய பேர்கள். இன்னொரு உதாரணம் பார்ப்போம். ஒரு கடகலக்கணம், ஏழுல செவ்வாய் உச்சமா இருக்கார். ஒரு திரிகோணாதிபதி கேந்திரத்தில் உச்சம் பெறுகிறார். ஒரு கேந்திராதிபதி திரிகோண கேந்திரத்தில் உச்சம் பெறுகிறார். அப்ப கடகலக்கணத்துக்கு செவ்வாய் ஏழுல உச்சம் வருது, ஒரு திரிகோணாதிபதி கேந்திராதிபதி உச்சம் வரும்போது அந்த ருச்சியோகம் மகா ருச்சியோகமா வேலை செய்யுங்க. பஞ்சமகா புருஷுக்கு சிறந்த யோகமா இருக்கும். அவர் என்ன குற்றங்கள் என்ன தொந்தரவுகள் பண்ணாலும் கூட அவர் அந்த அவரை உயர்த்தி பார்க்கறது அந்த கிரகத்துக்கு அவ்வளோ யோகம் இருக்கும். அப்போ அவரும் கோடிக்கணக்கான தோஷங்கள் அந்த ஜாதகத்துல இருந்தாலும் கூட அது வென்ற ஒரு கோடான கோடி ஒருத்தர் அவர் இருப்பார். அப்போ உங்க புண்ணியங்கள் பல தலைமுறைகளாக பல ஜென்மாந்திரமாக இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ரிஷிகள் அளிக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள் எப்படி வரும்னா இந்த பஞ்சமகா புருஷ யோகம் உள்ள ஜாதகங்களுக்கு தான் கிடைக்குது. ஒருத்தர் பல ஜென்மமா புண்ணியம் பண்ணிட்டே வந்தாருன்னா அவருடைய இறுதி ஜென்மத்துல இந்த பஞ்சமகா புருஷ யோகங்கள் அஞ்சு அமைஞ்சிடும். குறைஞ்சது ஒண்ணு இருக்கவர் நல்லா இருக்கார், ரெண்டு இருக்கு கூடுதல் நல்லா இருக்கார். அந்த யோகத்துடைய அளவு அதிகரிக்க அதிகரிக்க அவருடைய அளவு மிகப்பெரிய அளவு. ஒரு புகழ் பெற்றவங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்தோம்னா இந்த பஞ்சமகா புருஷ யோகங்கள் சார்ந்து தான் அவங்க எல்லாம் புகழ் பெற்றிருக்கிறாங்க. அவங்களுக்கும் தோஷம் வருது அப்படின்னா அந்த தோஷத்தை அவங்க கடந்து போன விதத்தை பார்த்து ரொம்ப கேஷுவலாக கடந்து போயிருக்காங்க. ஸோ பஞ்சமகாபுருஷ யோகம் இருக்கிற ஒரு ஜாதகம் தோஷத்தை கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் கட்டாயம் இல்லை. அது எத்தகைய தோஷமா இருந்தாலும் அதை அவர் ஈஸியாக அதுலேருந்து வெளியில வந்துடுறாருங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்போ தோஷத்தை வெல்லக்கூடிய அந்த பஞ்சமகாபுருஷ யோக ஜாதகங்களுக்கு தோஷத்தை நம்ம அதிகப்படுத்தி சொல்லக்கூடாது. அத்தகைய யோகம் தொடர்ந்து நமக்கு செயல்படணும்னா நிறைய தானம் தர்மம் பண்ணிக்கிட்டே இருக்கும். தானம் தர்மம் பண்ண பண்ண என்ன ஆகும்னா அந்த யோகங்கள் அடுத்த கட்டத்துக்கு நம்மளை அழைச்சிட்டு போகும். தேவையில்லாத தொந்தரவு வராது, சிறப்பான வாழ்க்கை அது வாழ வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லிக்கலாம். சார் எனக்கு பஞ்சமகாபுருஷ யோகம் ஜாதகத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது சார், ஆனால் ஏன் வேலை செய்யலை அப்படின்னா நான் சொன்ன மாதிரி ஒரு மிதுன லக்னம், பத்துல சுக்கிரன் இருக்காரு, கூடவே நெருக்கமாக ராகு இருந்தாருன்னா அந்த யோகம் இருக்கும். அவர் அதை அனுபவிக்காம அவர் கூட இருக்கவங்க அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ பாதிக்கப்படாத அந்த கேந்திரத்தில் பலம் பெறக்கூடிய அந்த கிரகம் தரக்கூடிய யோகம் தான் பரிபூர்ணம். அப்போ கூட ஒரு ராகு இருக்கே சார் அப்படின்னா அதை எப்படி நீக்கிறது அப்படின்னா, அந்த ஒரு பஞ்சமகா புருஷ யோகத்தை தரக்கூடிய அந்த கிரகத்து கூட எந்த கிரகம் பாவகிரகம் இருக்கோ எது தடுக்கிறோ அந்த உறவினர் பக்கத்துல போகாம இருந்தாலே போதும், யோகம் ஈஸியா கிடைச்சிடும். இதுதான் அதோடைய சிம்பிள் வே. அப்ப நீங்க பண்ணக்கூடிய தான தர்மங்கள் எப்படி வரும்? உங்க பிள்ளைகளுக்கோ உங்களோட பேரம்பேத்திக்கோ கண்டிப்பா அது பஞ்சமகா புருஷ யோகமா வரும். அப்படி வந்து மிகச்சிறந்த வாழ்க்கை வாழ்வதற்கு எல்லாரும் தான தர்மம் பண்ணலாம். குறைஞ்சது ஒரு நாளைக்கு ஒரு தீபம் ஆகுது, மினிமம் ஒரு மணி நேரம், மேக்சிமம் எவ்வளவு நேரம் முடியுமோ அவ்வளோ நேரம் தீபம் வீட்டில் எரிய எரிய நம்ம யோகங்களுடைய வளர்ச்சி விகிதம் அதிகரிச்சுட்டே வரும், தோஷம் குறைஞ்சிட்டே வரதை உணர முடியும். இது என்னுடைய அனுபவம். தொடர்ந்து தீபம் போடுறதுனால உங்க குடும்பத்துடைய நீங்க கோவில் கோவிலாக போய் பரிகாரம் பண்ணுங்கன்னு நான் சொல்லுவேன். வீட்டில் உங்களுக்கு பிடிச்ச தெய்வங்கள் நமஸ்காரம் பண்ணி குலதெய்வத்தை வணங்கி பெரியவர்களை வணங்கி தீபம் போட்டு வர்றது சால சிறந்தது. உங்க யோகத்தை வேலை செய்ய வைக்க முடியும். ஜாதகம் பார்க்குறவங்க நிறைய பேர் சொல்றாங்க, யோகம் எனக்கு இருக்கு, ஏன் வேலை செய்யலை? ஒரு அதிகாரமா கேட்குற மாதிரி இருக்கு. அதுக்கு நீங்க என்ன கூடுதலா என்ன செஞ்சீங்க அப்படின்னு எடுத்து பார்த்தோன்னா ஒரு வழிபாடு, ஒரு பிரார்த்தனை அப்படி போகணும். எல்லாத்தையுமே பரிகாரத்தினால ஜெயிக்க முடியாது, வாங்க முடியாதுங்கிறது உண்மை. எல்லாத்துக்கும் ஒரு விலை உண்டு. அந்த விலை பரிகாரம் மட்டுமே ஆகாது, பிரார்த்தனையும் இருக்கும். இந்த பிரார்த்தனை மூலியமா சால சிறந்த யோகத்தை பெற முடியும். ஒரு தோஷம் இல்லாத ஜாதகம் இல்லை. அந்த தோஷம் இருந்தும் வேலை செய்யாத ஜாதகம் பஞ்சமகாபுருஷ யோகம் தெளிவா சொல்லலாம். நம்ம ஜிகேஸ்டில் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, ஜோதிடத்தை எளிமைப்படுத்தி எல்லாத்துக்கும் போய் சேரணுக்காக ஒரு பாடத்திட்டம் வந்து பாடம் பண்ணிக்கிட்டே வரும். அப்படி ஜோதிடத்தை படிக்கணும்னு விரும்புகிறவங்க மே இருபத்தஞ்சாம் தேதி அடிப்படை ஜோதிடம் ஆன்லைன் நடக்க காத்திருக்கிறது. முன்பதிவு செய்து சேர்ந்து கொள்ளலாம். இந்த வகுப்பு உங்களுக்கு ஒரு வாழ்வியல் ஜோதிடமா இருக்கும். நீங்க ஒரு ஒரு பிரச்சனையை சந்திக்கிற விதம், அணுகுமுறை மாறி போயிடும். ஜோதிடம் படிப்பதற்கு முன், ஜோதிடம் படிப்பதற்கு பின் உங்களுடைய வாழ்க்கை எடுத்து பார்த்தீங்கன்னா வேற வேற எண்டில் இருக்கும். ஸோ அவ்வாறு சொல்லிக்கிறோம். நம்ம gkastro நிறைய சேவைகள் செய்துட்டு வரோம் ஜோதிட சார்ந்த விஷயங்களை. அதில் ஜிகே ஆஸ்ட்ரோட அகாடமி ஆப் இருக்குது, அதுலேயும் சேர்ந்து படிக்கலாம். உங்களுக்கு மேலும் மேலும் இந்த gkastro மென்மைப்படுத்துவதற்காக மேன்மைப்படுத்துவதற்காக ஜோதிடத்தை எளிமைப்படுத்தி பாடத்திட்டங்களாக கொடுத்து வருவோம்னு சொல்லி வணங்கிக் கொள்கிறேன். அனைவரும் எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய ஆசீர்வாதத்தை பெற மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். அனைவருக்கும் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் உயர்ந்த புகழும் மெய்ஞானமும் பேரறிவும் பிரபஞ்ச ஞானமும் பெருமையுடன் கிடைக்கட்டும். வாழ்த்துக்கள்.